என்னது, மாத்திரை இருந்தால் மிக்ஸி ரிப்பேரே ஆகாதா? ஆமாங்க, அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிக்சியை தொடர்ந்து பயன்படுத்தும் போது மிக்சியில் நிறைய அழுக்கு கரை இருக்குங்க. இதை நம்ம சரியாக க்ளீன் பண்ணணும்னா நம்ம மிக்சி லைஃப்பில் ரிப்பேர் ஆகாது. முதல்ல மிக்சி க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா பார்க்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ரிப்பேர் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா பார்க்கலாம். பாதி எலுமிச்சை பழத்தில் கொஞ்சம் உப்புத்தூள், கொஞ்சம் பல் விளக்குற பேஸ்ட் பயன்படுத்தி மிக்சியில் நல்லா பூசிட்டு ஒரு ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிட்டு ஒரு ஈர துணியில் தொடச்சி எடுத்திங்கன்னா ஒரே நிமிஷத்தில் மிக்சி பளபளன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது உங்கள் மிக்சியும் புதுசு போல் ஆகும். அடுத்த ஐடியா, மிக்சி ரிப்பேர் ஆகாமல் இருக்கா, மிக்சியை க்ளீன் பண்ணும்போது மிக்சியில் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேப் இருக்கும். அந்த இடத்துல தூசு படியாமல் இருக்கணும். இந்த இடத்துல எதுக்கு கேப் விட்டுருக்காங்கன்னா, மிக்சியை நம்ம ரொட்டேட் பண்ணி அரைக்கும் போது மோட்டார் ஓவர் ஹீட் ஆகாமல் வெளிப்புறத்தில் இருக்க அந்த காற்றோட்டத்தை அப்சார்ப் பண்ணுறதுக்கு தாங்க. அந்த மாதிரி இருக்கிற அந்த இடத்துல எந்த அடைப்பும் இருக்கக்கூடாது. அந்த அடைப்பை ஈஸியாக எடுக்கிறதுக்கு மாத்திரை அட்டையோட ஓர பகுதியை சின்ன துண்டு கட் பண்ணி அதை பயன்படுத்தி அந்த இடத்துல இருக்க அந்த அழுக்கு தூசியை நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி அடிக்கடி செய்யறதுனால மிக்சி ரிப்பேர் ஆகுது, மிக்சி புதுசாக இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி பிடிச்சா லைக்.